என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு? ஐஷு கால் பண்ணி புக்கு வாங்க வரேன்னா இன்னும் வந்துட்டுருக்கா. ச்சே, டைம் ஆகுது. அம்மா வேற திட்டுவாங்க. இந்த மரம் ரொம்ப அழகாக இருக்குது. ஆ, இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு பக்கத்தில் நான் பார்த்துருக்கேன். இப்போ தான் அதுக்கப்புறம் பார்க்குறேன். அப்போ நல்லா ஃப்ளவர் விழுந்தது, அதுக்கப்புறம் விழவே இல்லை. இப்போ நல்லா விழுது.
அஹ், ஷாலினி.
புக்கு வாங்க ஐஷு தான் வரேன்னா அஹ், நீ வந்திருக்க?
இல்லை, அவ தான் எனக்கு தான் புக்கு கேட்டா. அதான் என்னையவே போய் வாங்கிக்க சொன்னான். நீ ரொம்ப நோட்ஸ் எல்லாம் எழுதி வச்சிருக்கியாமே, அதான் அப்படியே அவகிட்டயே டவுட் கேட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நீயே போய் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டா.
ஓ அஹ், சரி, அஹ், உட்காருங்க. இவளுக்கு என்ன லூசு பிடிச்சிச்சா? இவகிட்ட எல்லாம் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துடலான்னு நினச்சா இவங்களே நேரில் வர வச்சுட்டா. ஐயோ, இவன் மூஞ்ச பார்த்து இப்போ நம்ம எப்படி பேச? இவ்வளோ நாள் கேவலப்படுத்தி விட்டோம். இப்போ இவன் மூஞ்ச பார்த்து பேசவே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
ஷாலினி, இவ்வளோ புக்கா? இவ்வளோ புக்கையும் படிக்கணுமா என்ன? ஒரு சப்ஜெக்ட்டுக்கு தானே எடுத்து வைக்க சொன்ன உன்ன.
என்ன விளாட்றீங்களா? ஒரு சப்ஜெக்டா? நீங்கள் அரியர் வச்சது மொத்தம் பத்து சப்ஜெக்ட் மேலே. எல்லாத்துக்கும் உங்களுக்காக நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். வேணும்னா வாங்குங்க, இல்லைன்னா கிளம்புங்க.
ஆ, அப்படி சொல்ல வரல. இவ்வளோ எழுதி வச்சிருக்கியே, திருப்பதி மலை மாதிரி இருக்கு. இது என்னைக்கு படித்து முடிக்க? அதான் கேட்டேன்.
அது சரி, இவ்வளோ இருக்கு, இது நாங்கள் எப்படி படிக்க? டவுட்ஸ் எல்லாம் நிறைய வருமே. பேசாம நீயே எங்களுக்கு சொல்லி கொடுத்துறேன். அப்பப்போ சொல்லி கொடுத்தனா எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல.
ஓ, எனக்கு அதான் வேலையோ? உங்களுக்கு நோட்ஸ் கொடுக்க சொல்லி ஐஷு கேட்டா, அதனால தான் எடுத்து வச்சுருக்கேன். அவள் புக்கு மட்டும் தான் கொடுக்க சொன்னான். நான் பாவம் உங்களுக்கு புக்கை பார்த்தா என்ன புரியும்னு சொல்லித்தான் என்னோட ஓன் நோட்ஸை உங்களுக்கும் கொடுக்குறேன்.
என்ன ஷாலினி இப்படி சொல்லிட்ட? நீ நோட்ஸ் கொடுக்குறேன்னு உடனே நாங்கள் ரெண்டு பேரும் ஓடி வந்தோம், நீ எல்லாத்தையும் சொல்லி கொடுப்பேன்ட்டு. ஏன் ஷாலினி, உன் நோட்ஸ் எங்களுக்கு புரியும் புரியாது. அவங்கவுங்க நோட்ஸ் அவங்கவுங்களுக்கு தானே புரியும்.
ம் ஆமாம், அது வேற இருக்குது. நான் அப்பப்போ உங்களுக்கு சொல்கிறேன். என்ன டவுட்ஸ்னால் மட்டும் கேளுங்க. உங்களுக்கு உட்காந்து பாடம் எடுத்து நான் டீச்சரும் கிடையாது. நீங்கள் ஒன்றும் எனக்கு ஃபீஸும் கொடுக்கல. இது கொடுத்ததே பெருசு. கிளம்புங்க, எனக்கு வேலை இருக்கு.
மியா குட்டி இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே பாரு, இங்கே பாரு.
ஷாலினி,
ஆ என்ன?
நீயும் முன்னாடி இதே மாதிரி ஒரு குட்டி பூனை வளர்த்தல, அது என்னாச்சு?
ஆ ஆமாம், அது செத்து போச்சு. அதுக்கப்புறம் நான் அதை வளர்க்குறதே இல்லை. பூனை ஒரு தடவை செத்து போனதுலேருந்து எனக்கு மனசே சரியில்லை. அதனால் அதுலேருந்து நான் பூனை வளர்க்குறதே விட்டுட்டேன்.
இதுக்கெல்லாம் யாராவது பூனை வளர்க்காம இருப்பாங்களா ஷாலினி? மிருகங்கள்னா அப்படிதான் இருக்கும். அதுக்கு நம்மளை மாதிரி நூறு வயசா? கம்மி வயசு தானே, சட்டுன்னு செத்துரும். அதுக்காகலாம் அப்படி பண்ணாத. ஒன்று இல்லைன்னா இன்னொன்று போய்கிட்டே இருக்கணும். அதுக்காக வளர்க்குறதே நிப்பாட்டுவ? சரியான லூசு தான் நீ போ.
டேய், நீ என்ன லூசாடா? அது அவங்கவுங்க மனசுக்கு ஏத்தபடி. நீ முதல்ல எதையாவது வளர்த்துருக்கியா? முதல்ல உங்க பக்கத்து வீட்டு நாய்க்கு சோறு வச்சிருப்பியாடா? வாய் பேசாத நீ எல்லாம். வா, அந்த பூனையை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பா, டெய்லி எவ்வளோ பார்த்து பார்த்து வளர்த்துருப்பா. அப்படி வளர்த்த பூனை செத்து போகிறப்போ அது பார்க்குறப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். திரும்பி எப்படி தான் இன்னொரு பூனை எடுத்து வளர்க்க முடியும்? நான் ஸ்கூல் போகிறப்போ டெய்லி பார்த்துருக்கேன், அவள் அந்த பூனைக்கு பால் ஊற்றாம வரவே மாட்டா. ஒரு நாள் பால் ஊற்றாம மறந்துட்டு வந்துட்டாலோ அவளால் ஸ்கூலில் நிம்மதியாகவே இருக்க முடியாது. அதை நினச்சிக்கிட்டே இருப்பா. திருப்பி எப்போ வீட்டுக்கு போவோம், எப்போ அந்த பூனையை பார்ப்போம், திரும்பி சாயங்காலம் வீட்டுக்கு போய் அந்த பூனையை பார்த்ததுதான் அவளுக்கு கண்ணே அடையும்னா பாரேன். <laughs> இதில் என்ன காமெடினா, எங்கள் அத்தை எப்படியும் பால் வச்சிருப்பாங்க, இருந்தாலும் அவங்க வச்சிருக்காங்களோ இல்லையோன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பா. அவ்வளோ பாசமாக இருப்பா. அவ்வளோ பாசமாக வளர்த்த ஒரு பிள்ளை மாதிரி இதை பறி கொடுத்துட்டு அவள் எப்படிடா சந்தோஷமா இருப்பா? திருப்பி இதை மாதிரி எப்படிடா இன்னொரு ப பிராணியை வளர்ப்பா? கஷ்டம்தான். என்னதான் நம்ம பெட் லவர்ஸாக இருந்தாலும் ஒரு பெட்டு நம்மளை விட்டு போகிறப்போ அது கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு பெட்டை வளர்க்குறதுக்கு வளர்க்காமலே இருக்கலாம்டா. உனக்கு எங்கே தெரிய போகுது?
ச்சே, ரவி என்ன இவ்வளோ நல்லவனாக மாறிட்டான். நான் பூனை வளர்த்ததெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கான். இவனுக்கு நம்மளை பற்றி ஒன்றுமே ஞாபகம் இருக்காதுன்னு நினச்சேன். ஒன்று விடாமல் அப்படியே சொல்கிறான். ரவி, நீ கூட நாய் வளர்த்தல்ல?
ம் ஆமாம் ஷாலினி, அந்த நாய் செத்ததுலேருந்து அதுக்கப்புறம் நான் நாயே வளர்க்கல. எனக்கு என்னமோ அதில் அதை விட்டுட்டு வேற எதுவும் பார்க்க தோணலை.
ம் கரெக்டு தான். ஏன்னா நமக்கு எப்போவுமே ஒன்று தான். ஏன்னா இதை விட்டுட்டு இன்னும் நம்ம வளர்க்குறப்போ அந்த பழைய நாய் ஞாபகமும் சரி, அந்த பழைய போன ஞாபகமும் சரி நமக்கு வரத்தான் செய்யும். இதுக்கு நம்ம அந்த பழசோடையே வாழ்ந்துட்டு போயிடலாம் நினைவோட.
ஆமாம் ஷாலினி, கரெக்டாக சொன்னேன். எனக்கு அதை விட்டு போக மனம் இல்லை. இன்னமும் அதோட ஃபோட்டோ என் வீட்டிலேயே இருக்குது. நான் அதை எப்போவுமே பார்த்துக்கிட்டே இருப்பேன். இன்னொன்று வளர்க்குறதுக்கு எனக்கு தைரியம் இல்லை.
அடேங்கப்பா, இவ்வளோ நாள் அடிச்சுக்கிட்டு செத்தேங்க ரெண்டு பேரும் மூஞ்ச மூஞ்ச பார்க்க மாட்டேங்கிறீங்க. இன்னைக்கு நாய் பூனையை பற்றி பேசுறதுக்கு என்னமா டிஸ்கஷன் பண்ணுறாங்க.
சரி ஓகே, உங்களுக்கு நோட்ஸ் படிக்க கஷ்டமாக தான் இருக்கும். நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு ஃபோனில் எல்லாத்தையும் கன்வே பண்ணுறேன். அப்பப்போ உங்களுக்கு என்ன டவுட்ஸ்னாலும் என்கிட்ட கேளுங்க. இல்லைன்னா சுத்தமாக புரியலைன்னா நேரில் வந்து கூட என்கிட்ட கேட்கலாம். காலேஜ்லேயும் கேளுங்க, ஓகேவா? உங்களுக்கும் சேர்த்து தான். அவராது பத்து அரியர் வச்சுருக்காரு, நீங்கள்லாம் பதினஞ்சு வச்சுருக்கீங்க. ஒழுங்காக கிளியர் பண்ணுங்கள். எப்போனாலும் டவுட்ஸ்னாலும் என்னை கூப்பிடுங்க, ஓகேவா?
ஷாலினி, அஹ், ரொம்ப தேங்க்ஸ்மா. இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் மறந்துரு. அஹ், நான் பழைய மாதிரி இல்லை, நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன். நீயும் எல்லாத்தையும் மறந்துரு.
ஆ ஓகே, நான் அதெல்லாம் அப்போவே மறந்துட்டேன். மறந்தனால தான் உனக்கு நோட்ஸே கொடுக்குறேன்னு ஐஷா சொல்லியிருந்தேன். ஏன்னா நீயும் முன்ன மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் மாறிட்டு தானே வர.
அப்போது இனிமேல் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்.
Okay friends.
அடேங்கப்பா, கடவுளே கீழே இறங்கி வந்தாலும் இவங்களும் ஒன்றும் சேர்க்க முடியாது. கூல் டேஸில் சண்டை போட்டது இப்போ வரைக்கும் பேசுறது கிடையாது. இப்போ திடீர்னு நாயும் பூனையும் வச்சு சேர்ந்துட்டாங்களே. ஏ பூனை, எங்கேருந்து வந்த, எப்படி வந்தேன்னு தெரியல. ஆனால் ஒரு லவ்வர்ஸாக சேர்த்து வச்சுட்டே நீ. பா, இனிமேல் ஒரே லவ்ஸு தான். இப்போ ஃப்ரெண்ட்ஸுன்னு இருக்காங்க, அடுத்து லவ்வரும்பாங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.
சரிம்மா ராசாத்தி, டீயெல்லாம் குடிச்சாச்சுல, கிளம்புறம்மா, வேலை இருக்கு வீட்டில். ஆமாம் லட்சுமி, இவ்வளோ நேரம் இருந்தாச்சு, டீயும் குடிச்சாச்சு. என்ன ராசாத்தி, நாங்கள் போயிட்டு வரோம். ஆமாம்மா போயிட்டு வரேன். என்ன அனு, உடம்ப நல்லா பார்த்துக்கோ தங்கம், நல்லா சாப்பிடணும். இப்போதான் நீ கவனமாக இருக்கணும் என்னம்மா? ஆமாம்மா, அப்பப்போ என்ன வேணும்னா கேளு. நாக்குக்கு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கும். மொதல் மூணு மாதம் வாந்தி வரத்தான் செய்யும், அதுக்கப்புறம் சாப்பிடணும்னு தோணும். அத்தைக்கிட்ட எதுனாலும் கேளுமா, அத்தை சமைச்சு கொண்டு வர என்ன, கூச்சப்பட்டுட்டு கேட்காம இருந்துடாத.
ஆமாக்கோ, மிச்சம் மீதி எதாக இருந்தேன்னா கூச்சப்பட்டு எங்களை கூப்பிடாம இருந்துடாதீங்கோ. எங்களை கூப்பிட்டுங்க, நாங்கள் வந்து சாப்பிட்டு போவோம்.
வாழ்ந்தா அனுமத வாழணும். மாமியார் நல்லா துரத்தி விட்டு பிள்ளைய கூட்டு வந்து இம்மா பெரிய வீடு வாங்கி தண்ணி கொடுத்துன்னு இருக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் இல்லையா? இப்படிதான் அனு இருக்கணும். மாமியாரெல்லாம் பக்கத்தில் வச்சிக்கவே கூடாது, இப்படிதான் துரத்தி விட்டுறணும். நல்ல விவரமா இருக்கியம்மா, உங்கள் அம்மா நல்லா ஒன்று விவரமாக வளர்த்துருக்கு.
ஆமாம் நாலு முடி, எல்லாருக்கும் உன்னைய மாதிரி வாழை கொடுத்து வைக்கணும்ல. ஏன்னா மாமியார் கூடயே வாழ்றது சொர்க்கன்னுதா. நீயும் உன் மாமியாரும் அவ்வளோ கொஞ்சம் கொலாவி எவ்வளோ சந்தோஷமா வாழ்றீங்க. உங்களை மாதிரி எல்லாத்துக்கும் வாழை கொடுத்து வைக்கணும்ல.
நாசமா போறவா, நாளே என் மாமியாவும் சண்டை போட்டு கிடக்கிறத எவ்வளோ நாசுக்கா கேவலப்படுத்துதா எல்லார் முன்னாடியும் வச்சு. சீ, இவளுக்கு கூடலாம் இனிமேல் சுத்தக்கூடாதம்மா. இவளுக நல்ல உலகம் நினச்சா கூடே இருந்து குளிப்பறிக்காளுக.
யாரு ஃபோனில்? ரகுவா? எடுத்து பேசணும், பேசு.
ஹலோ. ஆ
என்ன அனுமா, சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேங்க. நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டீங்களா?
ஆமாண்டி, ஆஃபீஸில் தான் இருக்கேன். அனு, டேப்லெட் எல்லாம் கரெக்டாக போட்டல, என்னை ஏமாற்றக்கூடாது பார்த்துக்கோ.
ஆ இல்லை, ஆ எல்லாம் கரெக்டாக போட்டேன்.
Very good. சரி ஆ அனுமா, ஈவினிங் சீக்கிரம் வரேன், நம்ம எங்கே வெளியே போகலாம். ரொம்ப நாள் வீட்டுக்குள்ளேயே இருக்கியா, பாவம் உனக்கு ரொம்ப போர் அடிக்கும். நம்ம எங்கேயா வெளியே போகலாம். இன்னைக்கு பீச்சு இல்லைன்னா மூவி அப்படி எங்கேயா போயிட்டு வரலாம், ஓகேவா?
ஆ ஆ ஆ சரிங்க. ஆ
என்ன மேடம்க்கு பேச்சே காணோம், விட்டா லடலடன்னு பேசிக்கிட்டே இருப்பேன். இப்போ என்னன்னா ஊ ஆ தவிர ஒன்றும் பேச மாட்டேங்கிறியே.
ஆ அது வீட்டில் அக்கா அத்தை எல்லாரும் வந்திருக்காங்களா, அவங்க கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்.
ஓ, எல்லாரும் இருக்கிறனால. ஆ அதானே பார்த்தேன், இல்லைனா நீ இப்படி பேச மாட்டேன்னு.
ஆ ஆ போங்க, இல்லைனாலும் இப்படி தான் பேசுவேன்.
அப்போ அங்கே எல்லாரும் இருக்காங்க உன்னை சுற்றி.
ம் ஆமாம்.
அப்போ சரி ஒரு கிஸ் கொடு.
ஆ ஆ ஆ
அப்போ சரி ஒரு கிஸ் கொடு. நீ இப்போ கிஸ் தந்தே ஆகணும், இல்லைன்னா நான் வீட்டுக்கு வர மாட்டேன் பார்த்துக்கோ. அப்போ சரி ஒரு கிஸ் கொடு.
ஆ என்னங்க ப்ளீஸுங்க, இப்படி பண்ணாதீங்க.
சும்மா தான் கேட்டேன், உடனே ரொம்ப பயந்துடாத. வீட்டுக்கு வந்தா எப்படி வாய் பேசுவ? இப்போ பார்த்தியா எல்லார் முன்னாடியும் உன்னை வச்சு செஞ்சனா.
ஆ போங்க, சாயங்காலம் வருவீங்கல்ல அப்போ இருக்கு.
ஓஹோ மேடம் அப்படி சொல்றீங்களோ? சரி அப்போ நீ கிஸ் கொடுத்தாதான் நான் வருவேன்.
ஆ மறுபடியுமா? ஆ நான் வைக்கிறேன், அப்புறம் பேசுகிறேன்.
ஏய் அனு, அடிச்சிருவேன்.
ஆ ஆ ஒன்றும் கேட்கலங்க. ஆ சிக்னல் கிடைக்கல, அப்புறம் பேசுகிறேன், பாய்.
ஏய் ஏய் அனு.
என்ன மனு, மாப்பிள்ளை என்ன சொன்னாரு? டவர் கிடைக்கலையோ வச்சுட்டேன்.
ஆ ஆமாம்மா, டவரு கிடைக்கல. அவர் டேப்லெட் போட்டியா என்ன ஏதுன்னு கேட்க கூப்பிட்டாரு. போட்டேன்னு சொன்னேன், சரின்னு வச்சுட்டாருமா.
அப்படியா, சரி சரி, அப்புறமாட்டி போட்டு பேச. என்ன டவர் கிடைக்கலன்னு வச்சுட்டேன், என்ன நினச்சிட்டு இருக்காரோ, கவலைப்பட்டுப்பாரு. அப்புறமாட்டி பேசு.
ஆ ஆ சரிம்மா.
அடேங்கப்பா, ஊர்லேயே இல்லாத மாப்பிள்ளையை கெட்டிட்டு வந்தவ மாதிரி தான் இன்னும் ஆட்டம் போடுறாளுங்க. மாப்பிள்ளைக்கு பொண்ணு போடுமே, மாப்பிள்ளை உன்னே நினச்சிட்டு பாருன்னு. ஏ அப்பா, அவளுக்கு அந்த வாழ்வு அப்படி நமக்கு இருக்க. அனு கல்யாணம் ஆன புதுசில் என் வீட்டுக்காரர் கூட இப்படிதான் அனு, வேலைக்கே போக மாட்டார், வீட்டிலே இருப்பார். ஒரு வேளை வேலைக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோயேன், ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் என்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பார் ஃபோனில், வேலையவே பார்க்க மாட்டார். ஏங்க வேலையை பாருங்கங்க அப்படின்னு சொன்னா கூட கேட்க மாட்டார். அப்படியே இருக்கார் உன் வீட்டுக்காரர். என் வீட்டுக்காரர் மாதிரியே பாசமாக. என் வீட்டுக்காரர் தங்கமானவர் இருக்கா, அவர் மூச்சு காற்று கூட யார் மேலேயும் விழாது, அப்படி என் மேலே பாசமாக இருப்பார். ம் ட்ரிங் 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 ட்ரிங். இது யாருன்னு தெரியலையா? ஹலோ, யாரு?
ஹலோ அக்கா, நான் கீதா பேசுகிறேன்.
ஹலோ ஹலோ, ஏன் மாமா இருங்க இருங்க, கொஞ்சம் தள்ளி வந்துக்கிறேன், ஒன்றும் கேட்க மாட்டேங்கி. யாரையா இப்போ சொல்லுங்க.
எக்கா நான் கீதா பேசுகிறேன்க்கா, உங்களுக்கு கேட்குதா?
ஆ கீதாவா? சொல்லு சொல்லு கீதா, என்ன?
ஆ அக்கா, நீங்கள் செல்வா பார்த்தீங்களா? உங்கள் வீட்டில் தான் இருக்காரா?
யாரு செல்வாவா? அவன் என் வீட்டுக்கு வரலையாம்மா. ஏன்? என் வீட்டுக்காரரை பற்றி இவளுக்கு என்ன கவலை? எதுக்கு கேட்குதா? அதுவும் இந்த நாலு மணிக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்காவா? ஏய் நாலு முடி ஸ்பீக்கரில் போடு, என்ன சொல்லுதான்னு கேட்போம். ஆ சொல்லு கீதா. இல்லையே கீதா, எதுக்கு தேடுத?
இல்லைக்கோ, காலைல என் வீட்டுக்கு வந்தான், கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்தான். அப்படியே டைம் போனது தெரியல, ரெண்டு மூணு மணி நேரமாக பேசிட்டு இருந்தோமா. திடீர்னு எனக்கு ஒரு வேலை இருக்குன்னு ஓடி போயிட்டான்க்கா. ஃபோனை வேற இங்கே போட்டு போயிட்டான். பாவம், வேலை இருக்குன்னு போயிருக்கான், ஃபோன் தேவைப்படும்ல, அதான் உங்கள் வீட்டில் இருக்காரான்னு கேட்டேன்.
<laughs> அப்படியாம்மா, எங்கள் வீட்டில் இல்லையே, வேற எங்கேயா போயிருப்பான்னு நினைக்கிறேன். ம் செல்வா ரெண்டு ஃபோன் வச்சிருப்பாம்மா. ஒரு ஃபோன் உன் வீட்டில் போட்டு போயிருக்கேன்னு நினைக்கிறேன், இன்னொரு ஃபோன் இருக்கும் அவன்கிட்ட. அந்த நம்பர் உன்கிட்ட இல்லையோ?
அப்படியாக்கா? எனக்கு தெரியாதே, என்கிட்ட ஒரு நம்பர் தான் சொல்லியிருக்கான். என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லுவான், ரெண்டு நம்பர் வச்சிருக்கானா? இது என்கிட்ட அவன் சொல்லவே இல்லையே. அப்படியாக்கோ, சரி அந்த நம்பர் அனுப்புங்க, நான் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன்.
ஆ இந்த கீதா வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், வேற ஒன்றும் இல்லையே, வச்சிருவா.
ஆ சரிக்கா, மறக்காம அனுப்பிடுங்க, நான் செல்லுக்கிட்ட பேசணும்.
ஆ சரிம்மா சரிம்மா, உன் அவசரம் புரியுது புரியுது. இந்தா உடனே அனுப்பிச்சிடுறேன். <laughs> கொஞ்ச நேரம் முன்னாடி என்ன சொன்ன? என் வீட்டுக்காரரு இப்படிதான்கோ தங்கமானவர் அவர், மூச்சு காத்து கூட யாரு மேலேயும் விழாது. நீ என்னன்னா மூச்சு காத்து கூட யார் மேலேயும் விடாதுங்க. அவன் மூணு மணி நேரமா உட்காந்து அவன் வீட்டில் பேசிட்டு இருந்திருக்கான். இருக்கட்டும், இன்னைக்கு அந்த ஹெல்மெட் வாயனை மண்டை ஒட்டக்காம விட மாட்டேன்.
மக்களே, எங்கள் சந்தோஷமான குடும்பத்தை நீங்கள் திரும்பி பார்க்கணுன்னா kaipullacartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அடுத்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.